நண்பர்களே, ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கேட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு நம்ம வீட்டில் வந்து கெட்ட சக்தி இருக்குது, துரு தேவதைகள் இருக்குது, அது எப்படி சாமி இது விரட்டுறது, எப்படி நம்ம இந்த பூஜை பண்ணுறது, இந்த முறையை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு. நான் இந்த முறையை உங்களுக்கு சொல்கிறேன். நான் எது எது இதுக்கு எடுக்கணும், என்னென்ன சேர்த்தணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கவனமாக கேட்டு நீங்களும் அது மாதிரி அந்த பொருளை கொண்டு என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, எல்லாமே பறந்து போகும். அவங்க மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா நாமளும் எல்லா இருக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எது எது செய்யணும், எது எது வாங்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு இதுக்கு தேவைப்பட்டது ஒரு மீட்ரு கருப்பு ஜாக்கெட்டு, ஒரு மீட்ரு வாங்கிங்க. உப்பு ஒரு பாக்கெட்டு உப்பு வாங்கிட்டீங்க. அப்புறமா வந்து 7 கடையில் வெறும் கடுகு 10 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. 10 ரூபாய்க்கு கேட்டால் தான் தருவாங்க. 5 ரூபாய்க்கெல்லாம் கேட்டாலாம் வந்து தரமாட்டாங்க. 10 10 ரூபாய்க்கு வெறும் கடுகை வாங்கிக்கோங்க. 7 கடையில் வாங்கணும், ஒரே கடையில் வாங்கக்கூடாது, 7 கடையில் தான் வாங்கணும். அப்புறம் 7 கடையில் வாங்கிட்டீங்க. அரிசி, பச்சரிசி ஒரு பிடி, அது வீட்டில் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ரேஷன் அரிசி, பச்சரிசி அது என்ன இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் ஒரு 1/4 கிலோ அந்த அளவுக்கு வாங்கி அதில் போட்டுக்கோங்க. உப்பு, கல் உப்பு ஒரு பாக்கெட்டு. அதுக்கு மேலே வந்துட்டு இதில் வந்து தேங்காய், 3 தேங்காய். 3 தேங்காய் எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து கண் 3க்கு மேலே கூக்குட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூக்குட்டு இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு தேங்காயை வாங்கிட்டு வந்த உடனே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியில் கழுவிடுங்க. தண்ணியில் கழுவிட்டு இந்த கூக்குட்டியெல்லாம் பிடுங்கிடணும். 3 கூக்குட்டியுமே பிடுங்கி அந்த கூக்குட்டியை எடுத்துட்டிங்கன்னா 3 கண் இருக்கும் ஒரு தேங்காய்க்கு, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த 3 கண்ணுக்குமே வந்து மஞ்சள், குங்குமம் இந்த 3 கண்ணுக்கும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அப்புறம் வந்து இதை செய்கிறீங்க. செஞ்சிட்ட பிறகு நீங்கள் இதை செய்கிறதுக்கு முன்னாடி காளியம்மா கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற குங்குமம் மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஒரு கோவில் இல்லை, 3 கோவிலுடைய மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கணும். நீங்கள் சொல்லுவீங்க, இதையா ஒரே கோவிலில் எடுக்கக்கூடாதா அப்படின்னு. சில பேர் எல்லாம் கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இது ஏன் அப்படின்னா இது உங்களுடைய நன்மைக்கு தான். நாம் எது செய்தாலுமே ஒரு கஷ்டப்பட்டால் தான் ஒன்று கிடைக்கும். அது இஷ்டப்பட்டு செய்யணும்.
சரிங்களா? இதை நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்களை கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, வந்து இது மாதிரி ஏன் ஒரே கோவிலில் எடுத்துன்னு வந்தால் செஞ்சிட்டா போதுமா அப்படின்னு. அப்படி கிடையாது. இதனுடைய பரிகாரம் அந்த மாதிரி. நீங்கள் 3 கோவில்லையும் மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு வந்து அந்த உப்பு, கடுகு, அரிசி இதுக்கெல்லாம் வந்து ஒரு கருப்பு துணியில் நீங்கள் வாங்கி எல்லாம் போட்டிருக்கீங்க. அதே மாதிரி தேங்காயும் சுத்தம் பண்ணி வச்சுருக்கீங்க. அதுக்குள்ளே 9 எலுமிச்சம்பழம், 9 எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு அதுக்குள்ளே வைக்கணும். இது இந்த 9 எலுமிச்சம்பழம் வச்சுட்டு அதே மாதிரி இதில் வந்து ஒரு வெத்தலை ஒரு பாக்கு வச்சுக்கோங்க. பச்சை பாக்கு இல்லை லவங்கசூர் பாக்கு, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பாக்கு, அதில் ஒரு வெத்தலை ஒரு பாக்கு வச்சுக்கோங்க. இது எல்லாம் என்ன பண்ணுறீங்க, இது எல்லாம் சேர்த்தி பிடிச்சி ஒரு மூட்டையை கட்டுறீங்க. இந்த கருப்பு துணியில் வச்சுருக்கீங்க, மூட்டையை கட்டுறீங்க. இந்த மூட்டையை கட்டி இப்போ வந்து ஒரு ஒரு ரூம் இருக்குது. அது எத்தனை ரூம் இருக்குதோ மாடி மேலே, மாடியில் இருக்கவங்க மாடி மேலே கூட போயிட்டு அதை வந்து செஞ்சுக்கணும். ஒவ்வொரு ரூம்லேயும் வலமிருந்து இடது பக்கம் 3 முறை, இடது பக்கம் இருந்து வலது பக்கம் 3 முறை, இந்த மாதிரி ஒவ்வொரு அறையிலையும் 3 3 முறை இதை வந்து சுற்றி எடுத்துக்கணும். நீங்கள் பாத்ரூம்லலாம் செய்யலாமா? கண்டிப்பாக வந்துட்டு அந்த தரையில் தான் தேய்ச்சி எடுக்கணும். இப்போ பாத்ரூமாக இருந்தால் என்ன, எந்த ரூம் மூணு பக்கமும் சுற்றி ஒரு ஒரு ரூம்லேயும் எடுத்துக்கணும். அதே வராண்டா இருக்குது, வறண்டாவிலையும் நம்ம எடுத்துக்கலாம்னா கண்டிப்பாக அந்த வறண்டாவிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம், தேய்ச்சி எடுத்துக்கிறீங்க. அப்புறமா வெளியே வாசப்படிக்கு வெளியே இடம் இருந்தாலும் வந்து அந்த வாசப்படியிலையும் அதே மாதிரி 3 முறை இந்தாண்ட வளம் இடம் இடம் 3 முறை எடுத்துக்கங்க. இது எல்லா பக்கமும் இப்போ நான் திரும்ப திரும்ப இதை வந்து இந்த பக்கம் 3 முறை அந்த பக்கம் 3 முறைன்னு இவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க. ஆனால் உங்களுக்காக எளிமையான பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லணும். எல்லாருமே நல்லா இருக்கணும் அந்த நோக்கத்தோடு தான் இந்த ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். துருதேவதையை வந்து விரட்டுறதுக்கூடிய ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் யாருன்னா கூட்டிகிட்டு வந்து இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த வேலையை, இவ்வளவு வேலையை அவர் செய்ய மாட்டார். அவர் வருவார், ஏகம் வளர்த்துவார், ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு அவர் மட்டும் அவர் கூலியை வாங்கிட்டு போவார். ஏன்னா சும்மா வர மாட்டாங்க அவங்க கூட, அவங்களுக்கும் அது கஷ்டம் இருக்கும். ஒரு மந்திரத்தை ஓதி 4 பேர் கூட்டிகிட்டு வந்து செய்கிறீங்கன்னா அது அவங்களுக்கு அந்த கூலி வேணும் தானே. அதை அவங்க வாங்கிட்டு போனாங்க போவாங்க. அவங்க மேலேயும் நான் குறை சொல்ல கிடையாது. எல்லாருக்குமே நல்லது நடக்கணும். அவங்களும் ஒரு ஏக குண்டை வளர்த்தி அதை வந்து செய்வாங்க. சரியா? உங்களுக்கு காசு இல்லாமல் அவங்கள கூப்பிட்டு நீங்கள் எதுவும் பண்ணிக்கக்கூடாது, நீங்களே செஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும் இல்லையா? அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன் எளிமையான பரிகாரம் இது, உங்களுக்காக நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதை செஞ்சுக்கிட்டீங்க, இப்போ வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க தலையும் நீங்கள் நல்லா அதே மாதிரி மூணு மூணு முறை வலம் இருந்து இடம், இடமிருந்து வலம், மூணு முறையும் அதே மாதிரி சுற்றிக்கின்னு அவங்க தலையெல்லாம் நீங்கள் இறங்கி வாங்கிக்கோங்க. இதை வாங்கிட்டு எடுத்துக்கின்னு நேராக எங்கே போனோம்? முச்சந்தி போகணும், இல்லை பாடை மாற்றுறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போகணும். பாடை மாற்றுறாங்க அப்படின்னா வந்துட்டு ஒருத்தருக்கு தெரியாது. இப்போ வந்து நடுகாடுன்னு சொல்லுவாங்க, இந்த சாங்கியமெல்லாம் கழிப்பாங்க. பாடையை வந்து அங்கே தான் திருப்புறது, அங்கே தான் 3 வாட்டி இறக்கி வச்சு தூக்குவாங்க இப்படின்னு சில அவங்கவுங்களுடைய விஷயத்துக்கு அதை பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு இது என்ன பண்ணணும்? இந்த எலுமிச்சம்பழம், தேங்காய் 3 தேங்காய் இருக்கிறது, எலுமிச்சம்பழையும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தையும் இந்த தேங்காய் எடுத்துகிட்டு போகிறீங்களா, அந்த தேங்காயில் தான் அங்கே கீழே வச்சு உடைக்கணும். உடைச்சி லாஸ்ட்டில் இந்த தேங்காயும் உடைச்சிடணும். அப்புறம் இந்த மூட்டை கட்டி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த அரிசி, உப்பு, கடுகு, இது எல்லாமே என்ன பண்ணுறீங்கன்னா சைடில் ஒரு பக்கமாக கொட்டுங்க. ஏன்னா ரோட்டில் கொட்டுனீங்கன்னா அதை வந்து பார்க்கறதுக்கு வந்து ஏதோ செய்வனை பண்ணி நம்மளுக்கு கொட்டிட்டு போகிறாங்க, அதை தாண்டக்கூடாது. மற்றவங்க நம்மளுக்கு வந்துட்டு எதுவும் தப்பாக நம்மளை திட்டக்கூடாது, செய்யக்கூடாது. அதுக்கோசரம் தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். இது ஒரு பக்கமாக ஓரமாக தூக்கி போட்டுடுங்க. தூக்கி போட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்து உள்ளே லொடுக்குன்னு தூந்துக்காதீங்க, சரியா? அதுக்கு முன்னாடி இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட யாருக்கிட்ட ஒன்று சொல்லுங்கள், வந்து வெளியே கொஞ்சம் ஒரு தண்ணி வச்சுட்டு அதில் 2 கல் உப்பு போட்டு வச்சுருங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் அங்கேருந்து வந்த உடனே நீங்கள் கால் வந்து நல்லா க்ளீனாக கழுவணும். இந்த வட்டை சொட்டை இல்லாமல் அவசரப்படாமல் வந்து இதை வந்து செய்யணும். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு உங்கள் சாமியை வேண்டிக்கிட்டு உங்கள் குருவாக யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள நீங்கள் நினச்சிக்கிட்டு மடியில் வச்சுட்டு போங்க, இல்லை ஜோபியில் போட்டுங்க. ஆம்பளை இருந்தால் ஜோபியில் போட்டுக்குங்க. இது எந்த நேரத்தில் செய்யலாம், எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு உதாரணம் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆனாலும் டைம் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிடணும், சூரியன் வந்து மறைஞ்சிடணும். சாயங்கால வேளையில் இதை செய்யணும். நீங்கள் அதுக்கு முந்தைய நீங்கள் போயிட்டு இந்த செலவெல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. இதை வாங்கிட்டு வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒரு நாள் செய்தால் போதுமா அப்படின்னு நீங்கள் மறுபடியும் எனக்கு வந்து கேள்வி கேட்பீங்க. இது கேட்குறீங்க, நல்லது தான். இது விளக்கத்தை தெரிஞ்சு நீங்கள் பேசுகிறத வந்து கேட்குறத எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நானும் உங்களுக்கு எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்லிகிட்ருக்கேன். 3 நாள் செய்யணும் தொடர்ச்சியாக. இன்னைக்கு செஞ்சிட்டீங்க, நாளைக்கும் செய்யணும். அதே மாதிரி நாளான்னைக்கு இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து 3 நாளைக்கு செய்யுங்க. 3 நாள் செஞ்ச முடிச்சிட்டிங்க.
இன்றைக்கி 3 நாள் தொடர்ச்சி செஞ்சு முடிஞ்சிருச்சு. நாலாவது நாள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போங்க, இல்லை உனக்கு இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு போங்க. என் குலதெய்வமே தெரியாது அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு சிவன் கோவிலுக்கு, இல்லை காளியம்மன் கோவிலுக்கு, ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வெத்தலை பாக்கு உங்களால் முடிஞ்ச பூஜையை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கே அமர்ந்து உக்காந்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் திருநீர் மஞ்சள் இது எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு வீடை வந்து கிளியர் பண்ணணும். வீடை வந்து கிளியர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கோமியம் தொளிச்சுக்கோங்க. இது ஒரு நாள் நீங்கள் செய்யும்போது மறாத நாள் அன்றைக்கி நீங்கள் செஞ்சு கொண்டு போய் கொட்டிட்டு வரீங்க. அன்றைக்கி இரவு வந்து நல்ல தூக்கம் வரும், நல்ல ஒரு இது வரும். நீங்கள் இந்த மாதிரி எதனா ஒரு கனவு இல்லாமல் நல்ல கனவு கூட வரலாம் சொப்பனத்தில். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது தொடர்ச்சியாக நான் சொன்ன மாதிரி அவசரப்படாமல் நிதானமாக யோசனை பண்ணிவிட்டு ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரம். நீங்கள் இதை கேட்டுட்டு இருந்தீங்க, யாருக்கிட்டேயும் போயிட்டு நீங்கள் ஏமாந்துருப்பீங்களோ, ஏமாறலை. என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறவங்க பூரா எல்லாருமே ஒட்டுமொத்தமாக நிறைய பேர், நான் அங்கே போனேன், நான் இங்கே போனேன், நான் காசை இழந்துட்டேன், இது போயிடுச்சு அது போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்குறீங்க. எனக்கு அது நான் சொல்கிறதுக்கும் பதில், எனக்கு நீங்கள் கேட்குற கேள்வியை எனக்கு உங்களுடைய ஆதகம் புரியுது. அதே மாதிரி நான் சொல்கிறது உங்களுக்கு விளக்கமாக நிதானமாக நீங்களே செஞ்சுக்கோங்கம்மா அப்படின்னு தான் சொல்கிறேன். ஒவ்வொரு உதவிகளும் நீங்கள் செய்கிறது, ஒரு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுறதும் எனக்கு கிடையாது. என் குருநாதர் அந்த ஆதி சிவசக்தி அவருக்கு தான் சேரும். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒட்டுமொத்தமான என்னுடைய உடன்பிறப்புக்கு அனைவருக்குமே உங்களுக்கு நான் பணிந்து உங்களுக்கு பயந்து ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் செய்து இது எல்லாமே பயனடையணும். அதே மாதிரி உங்களுக்கு எதனா தேவைப்படுது, எனக்கு நீங்கள் செய்கிறீங்களா, எதனா செஞ்சு கொடுக்குறீங்களான்னா கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம். சரியா? அதுக்காக என்னை வந்து நீங்கள் தவற எதுவும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் செய்யுங்க, யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க, ஏமாறக்கூடாது. ஒவ்வொரு வீடியோவிலும் நான் இதை தான் சொல்லுவேன், ஏமாறாமல் நீங்களே செஞ்சுக்கோங்க. எளிமையான பரிகாரம் தான். எனக்கு நீங்கள் சப்போர்ட்டு பண்ணணும்னு நினச்சா இதை 4 பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 4 பேருக்கு உங்களுடைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நல்லா இருக்கணும். அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.